ஹலோ டே Walter, இப்போ இந்த ஜிப்லின்னு சொல்லிட்டு ஒன்று trending இல் போயிட்டுக்கலாம். அந்த மாதிரி எனக்கு ஃபோட்டோ எடிட் பண்ணி கொடுறா, நம்ம ரெண்டு பேரும் இருக்க மாதிரி ஃபோட்டோ ப்ளீஸா.
ஏ அதெல்லாம் வேணாண்டி, சொன்னா கேளுடி.
ஆஹா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு நம்ம ஃபோட்டோவை போட்டு நீ எனக்கு ஸ்டோரி போட்டு எனக்கு மென்ஷன் பண்ணணும், அப்பதான் உன்கிட்ட பேசுவேன்.
ஏ ஏ ஏ வேணாண்டி.
ஓ, அப்போ நான் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேன். ஓ, உன் இஷ்டம் போல தான் இருப்பேனா? அப்போ சரி, நானும் என் இஷ்டம் போலே இருக்கேன். இது செட் ஆகாது, let's breakup.
ஏ என்னடி ஒரு ஃபோட்டோ? ஏ பேபி அப்படி இல்லடி, வேணாண்டி, கிரிஞ்சு மாதிரி தெரியுதுடி.
அதெல்லாம் தெரியாதா Walter? எனக்கு நம்ம ஃபோட்டோவை நீ எடிட் பண்ணி எனக்கு ஒரு ஸ்டோரி போடணும். அதை நான் ஆர்ட் ஸ்டோரி கொடுக்கணும். அதுவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸில் போடாமல் நீ நார்மலாக எவ்ரி ஒன்ல வச்சு தான் போடணும்.
மேட்ச் பார்த்தோம்.
வேண்டாம் மாப்பிள்ள, Ghibli புப்ளின்லாம் ஸ்டோரி போட்டுட்ருக்கேன். டே என்னடா நீ அங்கெல்லாம் சேராத, பொண்டுக மாதிரி பொம்பளை பிள்ளையா நீ?
அண்ணே Walter அண்ணே, நான் என்னண்ணே பண்ணுவேன்? என் ஆள் வைக்க சொல்லிச்சுனே.
உன் ஆள் ஸ்டோரி போட சொல்லுச்சுன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸில் வச்சு போடு. எதுக்கு எங்கெல்லாம் போடு? உம்மால மாப்பிள்ளை வெறுப்பாகுது எனக்கெல்லாம்.
அண்ணே Walter அண்ணே விடுங்கண்ணே, பார்த்துக்கலாண்ணே, இனிமேல் நான் வைக்க மாட்டேனே.
என்னடா பார்த்துக்கலாம்டா, உம்மால நீ அன்ஃபாலோ பண்ணுறா, டேய் பிளாக் பண்ணிட்டு நீ எல்லாம் நீலாம் ஃப்ரெண்டே கிடையாது, ஃப்ரெண்டாக இருக்க தகுதியே கிடையாது உனக்கெல்லாம். Ghibli புப்ளின்னுட்டு.
Walter இப்பொழுது எந்த பாதையை தேர்ந்தெடுப்பான்? அவன் ஆளுக்காக Ghibli எடிட்டிங்கில் ஸ்டோரி போடுவானா, இல்லை அவனது நண்பனுக்காக ஸ்டோரி போடாமல் இருப்பானா?
ஹலோ பேபி, ஏ ஜிப்ளியில் ஸ்டோரி போட்டேன்டி, அமுலு பெத்தார் செல்ல குட்டி.
நான் உன்னை பார்த்து நான் ஆயிட்டேன். லிப்ஸில் வந்துட்டேன், கண்ணில் வந்துட்டேன்.
இப்போ தான் Walter பார்த்தேன். நல்லா இருக்குடா Walter.
இருடி ஒரு கால் வருதுடி.
ஹலோ Walter அண்ணே, என்னடா பொண்ணுங்க பண்ணுற?
சொல்லுடா தம்பி. ஏ தம்பி இப்போ என்ன சொன்ன?
அண்ணே Walter அண்ணே, என்னண்ணே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேனே.
ஓ அப்படி கேட்டியாடா தம்பி, சும்மா தானே தம்பி உட்காந்துருக்கேன், நீ என்ன பண்ணுற?
சும்மா தான்டா பொண்ணுங்க.
ஏ என்னடா என்னடா பேசிகிட்டு இருக்க?
அண்ணே நான் ஒன்றுமே சொல்லலைண்ணே, என்னண்ணே?
தம்பி நீ பேசுறது சரியில்லை, இடையில கெட்ட வார்த்தை மாதிரி கேட்குது.
ஐயோ அண்ணே, நான் என்ன அப்படிலாம் சொல்ல போகிறேன் பொண்டுக பையலடி. அண்ணே நான் இல்லைண்ணே.
டேய் என்னடா ரூட்டா பேசிகிட்டு இருக்க, வாயெல்லாம் உடச்சு விட்டு போயிடுவேன் தம்பி.
அண்ணே அண்ணே சார்ண்ணே பொண்டுங்க. அண்ணே இந்த வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேனே பாருண்ணே.
நான் உன்னை பார்த்து நான் ஆயிட்டேன்.
டேய் தம்பி உன்னை ஹைட் பண்ணி இந்த எப்பரா தம்பி பார்த்த?
டாடி உனக்கு அண்ணே நான் மரியாதை கொடுத்துக்கிருந்தேன் இல்லை அண்ணா, நீ நான் ஸ்டோரி போட்டுருக்கேன், நீ எவ்வளோ வச்சு செஞ்சேன், நான் வீராவுக்கு குல்ட்டியாக பேசினேன் இல்லை. இப்போ ஏதோ நீ உன் ஆள் கூட ஸ்டோரி வச்சிருக்க, அதுவும் Ghibli எஃபெக்டில். நான் என்னண்ணே பொண்டுக்கண்ணே, நாளைக்கு உன்னை வாயை உடைய விட மாட்டேன், நான் ஆளை கூட்டு வரேன், நான் உன்னை அங்கனே ஏறான்.
தம்பி ஒழுங்கா வார்த்தையை பார்த்து பேசு. டேய் நீ மாம்பழம் நாளைக்கு வாடா, நாளைக்கு பேசிக்கலாம்டா.
டேய் வர்றேன்டா அம்மா, உன்னை அடிச்சு அங்கனே வாயை உடைக்கிறதாண்டா பிளான், வாடா.
டேய் என்னடா சின்ன பையனை பார்த்தா ஓவரா பேசிட்டு இருக்கா? டேய் தம்பி,
அடே அப்படி தாண்டா பேசுவேன், என்னடா பண்ணுவ?
டேய் நாளைக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன், நீ நேரில் வா, நாளைக்கு நான் யாருன்னு காட்டுறேன்டா தாயலி.
டேய் அதுக்கு தாண்டா நானும் வெயிட் பண்ணிருக்கேன், நாளைக்கு பார்க்கலாம்டா.
அவனா சும்மா விடக்கூடாது பாவா, அப்படி பேசுகிறான் பாவா நேற்றுலாம். டேய் மச்சான், பேசி கூட தீர்த்துக்கலாம்டா, ஏன்டா?
டேய் சும்மா இரு. நேற்று அவன் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் சும்மாவே அவனை விடக்கூடாது. நான் யாருன்னு காட்டுறேன்.
பாவா வந்துட்டாங்க பாவா. டேய் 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 வால்டர் வேணாம்டா, பொறுமையாக பேசிக்கலாம்டா. டேய்.
சும்மா இரு மாப்பிள்ள, நான் பார்த்துக்கிறேன்டா. டேய் தம்பி மன்னிச்சுக்கடா.